அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜனவரி ஒன்பதாம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு நம்ம வந்து கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலில் வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இப்போ நேரம் ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் அடிப்படையில் இங்கே வந்து பதிவாயிருக்கு. நம்மளுக்கு சந்தை ஆரம்பமாக இன்னும் இரண்டு மணி நேரம் வாய்ப்பு இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் சந்தை இப்போது வந்துட்டு ஃபியூச்சர் நேற்று வந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தொம்பது க்ளோஸ் ஆயிருக்காங்க. இருபத்தொன்று ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு லோ, இருபத்தி ஒன்று எட்நூற்றி பத்து ஹை. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் ஆவரேஜ்னா நூற்றி இருபத்தஞ்சு. அப்போது இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி முப்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணால் இருபத்தி ஒன்று அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ சந்தை இருக்கிறது இந்த இடத்துல தான். அப்போ இந்த மிட் பாயிண்ட், அப்போ நம்மளுக்கு வந்துட்டு சந்தையை நம்ம இரண்டு பகுதிகளாக பிரித்து பார்க்கணும். நேற்று வந்து சந்தை இறங்கியது வந்து இருபத்தி ஒன்று எட்நூற்றி பத்துலேருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்காங்க. அப்போ இந்த மிட் பாயிண்ட் அப்படிங்கும்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இடமாக நம்மளுக்கு வருகிறது. அப்போது இந்த இட அப்போ இந்த ஆளுமை எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நம்மளுக்கு ஆரம்பம் ஓப்பன் எங்கே இருக்குது, அதே மாதிரி ஹை எங்கே இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். அப்போ ஏன்னா இந்த இடத்துல இருந்து தான் ஓப்பனில் இருந்து தான் நம்மளுக்கு ரேஞ்ச் நம்மளுக்கு ஹை லோ கிரியேட் ஆக போகுது. அப்போ ஹை லோ கிரியேட் ஆகும்போது நம்மளுக்கு குறைந்தபட்ச தூரமாக நம்மளுக்கு வந்துட்டு நூறு புள்ளிகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஆரம்பம் ஆகும்போது நம்மளுக்கு ஆளுமை எந்த இடத்துல இருக்க போகுது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ இந்த இடத்துல ஓப்பனுக்கும் லோவுக்கும் ஓப்பனுக்கும் உண்டான ஹை தூரம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தணும். நம்ம நேற்று இறுதி நேரத்தில் இறங்கி இருக்கு, இதனுடைய தாக்கம் காலையில் ஒரு பதினோரு மணி மட்டும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இதனுடைய தாக்கம் இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு இது ஒரு அப்சர்வேஷன் பண்ணி ஒரு ஆய்வு எடுக்கிறதுக்கு நேற்றைய சந்தையோட இறக்கம் உங்களுக்கு ஒரு குறிப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதனை நன்றாக உற்று கவனியுங்கள். ஏன்னா பேங்க் நிஃப்டிலையும் சரி, நிஃப்டி வந்துட்டு இறுதி நேரத்தில் இறங்கி இருக்கு. ஆனால் பேங்க் நிஃப்டி வந்துட்டு இறுதி நேரத்தில் இறங்கலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தென்படுறது. ஏன்னா முப்பது நிமிடம் வந்து பக்கவாட்டு நகர்வு போயிருக்கு. ஒரு பேனிக் செல்லிங் அப்படின்னா நம்மளுக்கு அது தொடர்ச்சியாக திருப்பி இறங்கியிருக்கணும். ஏன்னா நாற்பத்தைந்து நிமிடங்கள் முப்பது நிமிடங்களுக்கு மேலே நம்மளுக்கு பக்கவாட்டு நகர்வு இருந்திருக்கவே கூடாது. ஏன்னா ஒரு வேல்யூம் செல்லிங் ப்ரெஷர் அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இந்த பக்கவாட்டு நகர்வு நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ ஷார்ட் கவரிங் இருந்திருந்தால் கண்டிப்பாக மேலே போயிருக்கணும், பேனிக் செல்லிங் இருந்திருந்தால் கீழே போயிருக்கணும். அப்போ பக்கவாட்டு நகர்வுங்கும் போது என்ன எதனை குறிக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். அப்போ மூணு முதல் மூணு முப்பது மணி வரை என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு நம்ம சந்தையை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு ஆய்வு குறிப்புன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சைட்வே, இந்த இடத்துல ஒரு சைட்வே, இந்த இடத்துல மட்டும் ஒரு இறக்கம். அப்போ இது எதனால் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நேற்று கிட்டத்தட்ட எழுநூறு புள்ளி இறங்கியிருக்கு. அப்போ எழுநூறு புள்ளி இறங்குனதுக்கப்புறம் மீண்டும் ஏன் அதற்கப்புறம் இறங்கலை? ஏன்னா இறுதி நேரத்தில் இறங்கும்போது அந்த பேனிக் செல்லிங் வந்துட்டு கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கணும், ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட சந்தையை பார்க்கணும். இதற்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து சந்தை இறங்கினாலும் இங்கே பிரச்சனை என்னன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு ஒரு அறுபது புள்ளி இருக்குது. அடுத்த ஸ்ட்ரைக் அடுத்துக்கு அடுத்த கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் நன்றாக உள்ளது. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்னன்னா சந்தை இறங்கும், ஆனால் பெரிதாக இறங்க விடுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. அப்போ எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதோ அங்கிருந்து வீறு கொண்ட நடை அப்படின்னு சொல்லுவாங்க, அது போல நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த சப்போர்ட் இடத்த தேர்ந்தெடுக்கிறதா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பு இருக்க வேண்டும். இங்கே சந்தை வந்து இருபத்தொன்று ஐநூற்றி பதிமூணு ஐம்பது புள்ளிகளுக்கு உண்டான தொலைவு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கணும். ஏன்னா இது பார்த்துட்டு வர்றோம். நூற்றி எட்டு ரூபா, நூற்றி பத்தொம்போது ரூபா, இரநூத்தி இருபத்தி ஏழு, ஐம்பது போச்சுன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு. இங்கே பாருங்க, இது எண்பத்தி நாலு ரூபா, இது தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. அப்போது டைம் வேல்யூ நம்மளுக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கு நம்ம எடுக்க சொல்லியிருந்தோம், மண்டே எடுக்க சொல்லியிருந்தோம், இன்றைக்கி நம்ம அதை எடுத்திருக்கிறோம். அதனை நீங்கள் வந்துட்டு பார்க்க வேண்டும். இது எல்லாம் ஆய்வு யார் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி நூறு புள்ளிகளுக்கு பார்க்கலாம். இப்போ நூறு புள்ளி இருக்கணும். இருபத்தொன்று ஐநூறு கால் வந்து பதிமூணு ரூபா இருக்கணும். அறநூறு புட்டு வந்து எண்பத்தி ஏழு ரூபா இருக்கணும். இவங்க நூற்றி எட்டு ரூபா இருக்கிறாங்க, இவங்க நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இருக்கிறாங்க. இரநூத்தம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா டைம் வேல்யூ இருக்குது. பாருங்கள், ஐநூறு போட்டு தொண்ணூற்றி ரெண்டு, இவங்க அறநூறு கால் அறுபத்தி நாலு, நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போது இது எவ்வளவு தூரம் நம்மளுக்கு வந்து பொருத்தமாக அனைத்து ஸ்ட்ரைக்குகளுக்குமே அந்த கணக்கீடு பொருந்துகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு இங்கே வந்துட்டு நம்மளுக்கு ஃபார்முலாஸ் இருக்கு. அப்போ இதை நாம் உணர்ந்தால் மட்டும்தான் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அப்போ ஒரு கணக்கியல் விதி உள்ள இருக்கு. நம்ம வந்து வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இங்கே சந்தைக்கு வந்து நகர்வுக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அந்த முக்கியத்துவம் கொடுத்து இதன் மூலியம் சந்தையோட நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்குண்டான தந்திரத்தை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நீண்ட நாள் முழக்கமாக இருக்கிறது. இப்போ சந்தை இறங்கினாலும் நம்மளுக்கு நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஸ்ட்ரேடல் அப்படி தான் இருக்காங்க. இன்னைக்கு அட்டவணை என்ன அமைகிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு ஐநூறு அப்படிங்கிற அருகில் முடிஞ்சதுனால நம்ம நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு கால் போட்டு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அட்டவணையும் முக்கியம், ஆனால் நேற்று முடிவுற்ற ஸ்ட்ரைக்குங்கிறது இன்னொன்று நம்மளுக்கு முக்கியம். அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு முந்நூறுரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு இரநூறு, நாற்பத்தேழு ஐநூறு கால் எழுநூறுவா ஹை, நாற்பத்தெட்டு இரநூறு. அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளி. அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூறு அப்படிங்கிறது மிக முக்கியமான புள்ளியாக இருக்க போகிறது. இப்போ இது க்ளோசிங், நம்ம ஹை எடுத்தாச்சு. இப்போ க்ளோசிங் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பதும் அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நாற்பத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இது ரொம்ப முக்கியம். இது நம்மளுக்கு நானூற்றி ஐநூறு புள்ளிகள்னால் அப்போ வந்துட்டு நம்மளுக்கு இதிலிருந்து இதுக்குள்ளே நம்மளுக்கு இம்பேக்டட் இரநூத்தி நாற்பதுலேருந்து அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுனா முந்நூறு நானூற்றம்பது ஐநூறு புள்ளின்னு வச்சுக்கலாம். இரநூத்தம்பது புள்ளினா நம்மளுக்கு இருபத்தி ஏ மன்னிக்கும் நாற்பத்தி ஏழு ஐநூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக கருதப்படும். இதோட டைம் வேல்யூ நீங்கள் பார்க்கணும், இம்ப்ளைட் வாலட்டையும் பார்க்கணும், இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பாருங்க, நாற்பத்தேழு நானூறுலேருந்து நாற்பத்தேழு அறநூறுக்குள்ளே எடுத்துக்கலாம், இரநூறு புள்ளி. நாற்பத்தேழு நானூறு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா இருக்கணும், இவங்க நூற்றம்பது ரூபா இருக்கணும். அப்போ இரநூத்தி நாற்பது முந்நூற்றி பத்து ஐநூற்றம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து டைம் வேல்யூ இருக்குது. பாருங்கள், இது இரநூத்தி ஒரு ரூபா, இவங்க நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்மளுக்கு டேலி ஆகுது. அப்போது எவ்வளோ தூரம் இதே பாருங்கள், நம்ம வந்துட்டு இதை நூறு புள்ளிக்கு எடுக்கலாம். நாற்பத்தேழு நானூறுக்கு நூறு புள்ளி. அப்போ இவங்க எவ்வளோ இருக்கணும், நம்மளுக்கு ஐம்பது ரூபா இருக்கணும், இவங்களும் ஐம்பது ரூபா இருக்கணும். அப்போ இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது, அப்போ நானூற்றி தொண்ணூறா. இங்கே பாருங்கள், இவங்களோடது நூற்றி தொண்ணூற்றி நாலு, இவங்களோடது இரநூத்தி ஒன்று.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு. ஏன்னா இதில் நூறுரூவா நம்ம கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு டைம் வேல்யூங்கிறது முந்நூற்றி தொண்ணூறு. அப்போ எவ்வளவு தூரம் நம்மளுக்கு வந்து கணக்கச்சிதமான கணக்கீடுகள் உள்ளீடாக இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா டைம் வேல்யூ ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் எதோட ஒன்னோட ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தாலும் அது சரியாக அமையணும். அடுத்தது ஃபின் நிஃப்டி. ஃபின் நிஃப்டி இருபத்தி ஒன்று ஐநூறு கால் நானூறு புட். அடுத்தது மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்காங்க முந்நூறு. அப்போ நம்மளுக்கு முதல் ஸ்ட்ராங்கல் இருபத்தொன்று நானூறுக்கும் இருபத்தொன்று ஐநூறுக்கும் பார்க்கணும். இப்போ இருபத்தொன்று இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இருபத்தொன்று முந்நூறு கால் முந்நூறு புட்டோட அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இருபத்தொன்று முந்நூறு புட்டோடது எழுபத்தி அஞ்சு ரூபா, இருபத்தி ஒன்று இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா, இருபத்தொன்று முந்நூறு கால் இரநூத்தி அறுபத்தாறு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஆறு. இது வந்துட்டு இந்த எல்லை. இதே க்ளோசிங் ப்ரைஸில் இருபத்தொன்று முந்நூறு புட்டு இருபத்தி ஒன்று இரநூத்தி நாற்பதும் இருபத்தொன்று முந்நூறு கால் நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ இந்த ஜோன் ஒரு வால்டைல் ஜோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வால்ட்டி ஒரு கால் சைடை விட புட் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இம்பேக்ட்னால என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது அப்படியே இன்றும் அது வந்துட்டு தொடர்கிறதா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் இது வந்து மந்த நிலைக்கு கொஞ்சம் மேலே, நல்ல ஒரு மொமெண்டமுக்கு கொஞ்சம் கீழே அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்க வாய்ப்பாக இருக்கும். அதனால் ஒரு மதியம் பன்னிரெண்டு மணி மணி மட்டும் பாருங்கள். இம்ப்ளைட் வால்ட்டி ரொம்ப குறைந்து விட்டால் நீங்கள் வந்துட்டு வர்த்தகம் செய்வதை தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்கும் பையராக இவங்களுக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.